ஸ்ரீ VarahiAmman நூற்றி எட்டு போற்றி. ஓம் வாராகி போற்றியோம், சக்தியே போற்றியோம், சத்தியமே போற்றியோம், சாகாமே போற்றியோம், புத்தியே போற்றியோம், பித்ருவமே போற்றியோம், சித்தாந்தி போற்றியோம், நாதாந்தி போற்றியோம், வேதாந்தி போற்றியோம், சின்மயா போற்றியோம், ஜெகஜோதி போற்றியோம், ஓம் ஜெகஜனனி போற்றியோம், புஷ்பமே போற்றியோம், ஓம் மதிவதனி போற்றியோம், மனோநாசினி போற்றியோம், கலைஞானமே போற்றியோம், ஓம் சமத்துவமே போற்றியோம், சம்பத்கரிணி போற்றியோம், பனை நீக்கியே போற்றியோம், துயர் தீர்ப்பாயே போற்றியோம், தேஜஸ்வினி போற்றியோம், காமநாசினி போற்றியோம், யகாதேவி போற்றியோம், மோட்சதேவி போற்றியோம், நானழிப்பாய் போற்றியோம், ஞானவாரிணி போற்றியோம், தேனானாய் போற்றியோம், திகட்டா திருப்பாய் போற்றியோம், தேவகானமே போற்றியோம், கோலாகலமே போற்றியோம், குதிரை வாகனி போற்றியோம், பன்றி முகத்தாய் போற்றியோம், ஆதி வாராகி போற்றியோம், அநாத இரட்சகி போற்றியோம், ஆதாரமாவாய் போற்றி, ஓம் அகாரழித்தாய் போற்றி, ஓம் தேவி குதவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலாமுகி போற்றி, ஓம் மாணிக்கவீணோ போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதங்கி போற்றி, ஓம் சியாமளி போற்றி, ஓம் வாக்வாராகி போற்றி, ஓம் ஞானக்கேணி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் சிவாயளி போற்றி, ஓம் சிவந்தரூபி போற்றி, ஓம் மதனோற்சவமே போற்றி.